ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுடைய ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் கொஞ்சம் இருக்க போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு சின்ன ஐடென்டிஃபிகேஷனுக்காக போட்டிருந்தேன். ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எனக்கு ஃபோட்டோஸ்லாம் போடுங்க, நான் பார்க்கணும் திரும்பவும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் ஒரே ஃபோட்டோவை போட்டிருக்காங்கன்னு நினைக்காதீங்க, கேட்டதுனால தான் போட்டிருக்கேன். இது வந்து பர்சனலாக கேட்டது, ஆனாலும் எல்லோரும் பார்க்கட்டும்னு போட்டிருக்கேன். இதுதான் எங்கள் ஃபேமிலிஸ். இது என் பையன் பொண்ணுக்கு சாப்பாடு ஊட்டுறான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் கமெண்ட்டை கண்டிப்பாக நான் கேட்கேன். இது நாங்கள் ட்ரெயினில் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸுங்க. ஃபோட்டோஸ்லாம் கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாசமலர் அண்ணன் தங்கச்சி எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக ஃபோட்டோஸ்லாம் சொல்லுங்கள். கேட்ட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இதை ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்கேன். என்ன என்னென்ன கமெண்ட்ஸுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது என் பொண்ணு, பெரிய பொண்ணுங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பி போகிறப்போ எடுத்த ஃபோட்டோஸுங்க. இது சாதாரணமாக நார்மலாக நான் வீட்டில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது நாங்கள் முத்துநகர் பீச்சில் எடுக்கிற எடுத்த ஃபோட்டோங்க. இது பீச்சுக்காக நாங்கள் போயிருந்தோம். இது என்னோடய இதில் இருக்குது, ஷெட்யூலில் இருக்குது, பாருங்கள். Thank you.